semmai உறவுகளுக்கு வணக்கம். உணவுங்கிறது வெறுமனே இரைப்பையை நிரப்புறதுக்காகவோ உடம்ப வளர்க்கறதுக்காகவோ பசிய போக்குறதுக்காகவோ உட்கொள்ளப்படக்கூடிய பொருள் வகை இல்ல அப்படிங்கிறது semmai கொள்கைகளை தொடர்ந்து பின்பற்றுறவங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம மரபுல உணவுங்கிற சொல்லுக்கும் கருத்துக்கும் ரொம்ப ஆழமான மெய்யியல் கொள்கைகள் இருக்கு அப்படிங்கிறத ஆசான் senthamizhan அவர்கள் தொடர்ந்து அவருடைய உரைகளிலேயும் வகுப்புகள்லையும் நூல்கள்லையும் ரொம்ப அழுத்தமாவே பதிவு செஞ்சுக்கிட்டே வராங்க. உணவோட தன்மை, தரம் இது குறித்தெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிறதுக்கு இனிமே காலம் இல்ல, செயல்பாடுகளா விரியணும் அப்படிங்கிற அடுத்த நிலையில இருந்து சிந்திச்சு கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னால semmai சீர் உணவு செயல் திட்டம் அப்படிங்கிற ஒரு செயல் திட்டத்தை ஆசான் அறிமுகப்படுத்தினாங்க. இந்த திட்டத்தின்படி தரமான உணவு சமைக்கக்கூடிய உணவகங்களை semmai அரவணைக்கணும், செம்மையினர் அரவணைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த செயல் திட்டம். இதுல வந்து ரெண்டு வகையான அரவணைப்பு முறைகள் பத்தி ஆசான் சொல்லியிருந்தாங்க. அதுல அந்த செவ்வி நம்ம கேட்கலாம். semmai மரபு பள்ளி யூடியூப் சேனல்ல இருக்குது அந்த செவ்வி. அதுல இருக்கிற ஒரு சாரமான ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் இதுல அறிமுகப்படுத்துறேன். ஏழ்மை நிலையில இயலாமையில இருந்தாலும் உணவுல முறைகேடு இருக்கக்கூடாது, உணவு நேர்மையானதா கொடுக்கணும், முறையான உணவு கொடுக்கணும், தரமானதா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட உணவகம் நடத்தக்கூடிய ஏழ்மையில இருக்கக்கூடியவங்களை அரவணைக்கணும் அப்படிங்கிறது ஒரு நிலை. இரண்டாவது நிலை வந்து வளம் இருக்குது, வாய்ப்பு இருக்குது, உணவகம் நடத்துறோம், ஆனா அதுல நாங்க வந்து நேர்மையா அறத்தோடு உணவு தயாரிச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்றவங்க இரண்டாம் நிலை. இந்த ரெண்டு நிலை உணவகங்களையுமே நம்ம வந்து அரவணைக்கணும், அந்த உணவகங்களை semmai உறவுகளுக்கு அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் ஆசான் முன்னெடுத்த செயல் திட்டம். அந்த அடிப்படையில திண்டுக்கல்ல மாதா ரிலாக்ஸ் சென்டர் அப்படிங்கிற ஒரு உணவகத்தை ஆசான் முதல்ல அறிமுகப்படுத்தி இருந்தாங்க. அதற்கப்புறம் சீர்காழியில இருந்து ஒரு உணவகம், சிதம்பரத்தில இருந்து ஒரு உணவகத்தையும் அறிமுகப்படுத்தி இருந்தாங்க. இதுல வந்து திண்டுக்கல்ல அறிமுகப்படுத்தின அந்த உணவகத்துல கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்னாம் தேதி ஒரு சீர் உணவு கூடல் ஒண்ணு நிகழ்ந்தது. அந்த நிகழ்வுடைய தொடர்ச்சியா அந்த நிகழ்வுடைய அனுபவ பகிர்வாதான் இந்த செவ்வி அமைய போகுது. இந்த சீர் உணவு கூடல் செயல் திட்டத்துல வந்து ஆசான் சொல்லியிருந்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஆஹ் இரண்டு வகையான இது சொல்லியிருந்தாங்க. அதாவது ஏழ்மையில இருக்கக்கூடியவங்களுக்கு அடுத்த ஒரு ஆறு மாதத்துக்கு அவங்க உணவகம் நடத்துறதுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் செம்மையிலிருந்து வழங்குறது அப்படிங்கிறது ஒரு செயல் திட்டம். அவங்களுக்கு உணவகம் நடத்துறதுக்கு தேவையான மளிகை பொருட்கள்ல இருந்து உணவகத்துக்கான பயன்பாட்டு பொருட்கள் வரைக்கும் அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அடுத்த ஆறு மாதத்துக்கு மூலப்பொருட்களை பத்தி அவங்க கவலைப்படாம தரமான உணவை அந்த பகுதியில வர்ற மக்களுக்கு கொடுக்கணும். அதுக்கு செம்மையில இருந்து பொருளாவோ நிதியாவோ நம்ம கொடுப்போம் அப்படிங்கிறது ஒரு வகையான செயல் திட்டம். இன்னொன்னு வந்து இப்படி ஒரு உணவகம் இங்க இருக்குது, இந்த உணவகத்தை நாம அரவணைக்கணும், நமக்கு வெளி உணவு தேவை ஏற்படும் போதெல்லாம் இந்த உணவகத்தை நம்ம அணுகணும் அப்படின்னு செம்மை உறவுகளுக்கு அறிமுகப்படுத்துறதாவும் அந்த செயல் திட்டத்துல அடுத்த நிலை இருந்தது. இந்த ரெண்டு வகையில நம்ம வந்து செம்மை சீர்உணவு செயல் திட்டத்தை முன்னெடுக்கிறோம் அப்படின்னு தான் ஆசான் அவங்களுடைய அறிமுக உரையில குறிப்பிட்டிருந்தாங்க. அந்த அடிப்படையில திண்டுக்கல்ல இருக்கிற மாதா உணவகத்துக்கு செம்மையில இருந்து ஒரு அறுபதுல இருந்து நூறு பேர் வரைக்கும் சமைக்கிறதுக்கு தேவையான பாத்திர பொருட்கள் எல்லாமே வாங்கி கொடுத்திருக்கோம். இந்த பொருள் வழங்கல் என்னைக்கு நடந்தது அப்படின்னா, அந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்று கூடல் நடந்தது இல்லைங்களா, அந்த அன்னைக்கு எல்லா பாத்திர பொருட்களுமே கரண்டியில இருந்து அவங்களுக்கு தேவையான பெரிய பெரிய வட்டா வரைக்கும் அந்த மாதிரியான பொருட்கள் எல்லாமே செம்மையினர், நம்ம அங்க நெடியோன் அண்ணா அதோடைய பொறுப்பாளரா இருந்தாங்க, ஒருங்கிணைப்பாளராகவும் இருந்து அவங்க அதை எல்லாமே வாங்கி எடுத்துட்டு போய் அந்த கடையில சேர்ப்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த கடையில வந்து அவங்க ஏற்கனவே கொரோனாவுக்கு முன்னாடி அவங்க வந்து காலை, மதியம், இரவு மூன்று வேளைகளிலுமே உணவு வழங்கிதான் உணவகமா நடத்தி இருந்திருக்காங்க. ஆனா கொரோனாவுல ஏற்பட்ட பெரிய பொருளாதார நெருக்கடிக்கு பிறகு அதை அவங்களால தொடர்ந்து செய்ய முடியாம வெறுமனே டீ மட்டுமே போடக்கூடிய டீ கடையா மட்டும் அதை நடத்திட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் வடை போட்டிருக்காங்க, டீ வடை இது ரெண்டு மட்டும் அவங்க நடத்திட்டு இருந்திருக்கிறாங்க. இப்ப நம்மளுடைய அரவணைப்பின் தொடர்ச்சியா அவங்கள மீண்டும் உணவுகள் உணவு சமைங்க, மூணு வேளையும் உங்களால முடிஞ்சா உணவு சமைச்சு கொடுங்க அப்படிங்கறத நம்ம வந்து அவங்களுக்கு நீங்க செய்யுங்க, நாங்க இருக்கிறோம், உங்களை பாத்துக்கிறோம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவா இருந்திருக்கிறோம். அந்த வகையில அவங்களுக்கு நம்ம வந்து அடிப்படையா தேவையான பாத்திரங்கள் எல்லாம் வாங்கி கொடுத்திருக்கிறோம். உள்ள அமர்ந்து சாப்பிடுவதற்கு தேவையான மேஜை நாற்காலிகள் அதையும் செம்மையில இருந்து வாங்கி கொடுத்திருக்காங்க. அந்த அறைக்குள்ள பயன்படுத்துறதுக்கு தேவையான மின்விசிறிகள், இப்படி அந்த உணவகத்தை ஒரு ஓரளவுக்கு முழுமையா ஆஹ் செயல்படுத்துறதுக்கு தேவையான பொருட்களை அஹ் கடந்த சித்திரை முழு நிலவு அன்னைக்கு நெடியோன் அண்ணாவும் அங்க இருக்கிற நம்மளுடைய மற்ற சில செம்மை உறவுகளும் இணைந்து பொறுப்பெடுத்து எல்லா பொருட்களையும் அவங்க கடையில கொண்டு போய் வாங்கி கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. இது ஒரு நிலை. ஆஹ் இரண்டாவது நிலையா அன்னைக்கு கூடல் நடந்திருக்கு. ஏப்ரல் இருபத்தி ஒன்று அன்னைக்கு மதிய உணவு சாப்பிடுறதுக்காக அங்க நம்மளுடைய செம்மை மக்கள் நம்ம அறிவிப்பை பார்த்துட்டு கிட்டத்தட்ட அறுபது பேருக்கு பக்கமா அந்த கடைக்கு வந்திருக்கிறாங்க. எல்லாருக்குமே ரொம்ப தரமான உணவு சமைத்து வழங்கி இருக்கிறாங்க. அந்த அம்மா மரியா, அந்த அம்மாவோட பேரு. அவங்க வந்து ரொம்ப விருப்பமா தன் குடும்ப நிகழ்வு மாதிரியான ஒரு மனநிலையில ரொம்ப மகிழ்வோட எல்லாருக்கும் உணவு சமைத்து வழங்கி இருக்கிறாங்க. ஆஹ் அந்த சீர் உணவு செயல் திட்டம் அறிமுகப்படுத்தின செவ்வியில ஆசான் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அதாவது நம்ம பொருளா கொடுக்க வேண்டாம், நிதியா கொடுக்க வேண்டாம், நம்ம எதுவுமே செய்யலைன்னா கூட அவங்க கடைக்கு போய் அவங்க கிட்டக்க ஓரிரு வார்த்தைகள் அதை சொல்லாம கூட சொல்லிட்டு வரலாம், நாங்க இருக்கிறோம், எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அரவணைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க. இந்த செயல் திட்டத்தை ரொம்ப சரியா புரிஞ்சுக்கிட்டு திண்டுக்கலுக்கு பக்கத்துல கள்ளிமந்தயம் அப்படிங்கிற ஊர்ல தனியார் பள்ளி நடத்தக்கூடிய செம்மையுடைய கொள்கைகளை ரொம்ப நாட்களா தொடர்ந்து பின்பற்றிட்டு வரக்கூடிய, செம்மை மீது ரொம்ப விருப்பம் வைத்திருக்கக்கூடிய ஐயா முத்துவேல் அவர்கள் வந்து இந்த உரை கேட்ட பிறகு, ஆசானுடைய உரை கேட்ட பிறகு திண்டுக்கலுக்கு ஒரு வேலையா வந்தப்ப நம்ம போய் அங்க அந்த கடையை தேடி கண்டுபிடிச்சு அந்த கடையை போய் பார்த்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்து, நாங்க இருக்கிறோம், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு அவங்க கிட்டக்க ஆதரவா பேசி அவங்க கிட்டயே டீ எல்லாம் சாப்பிட்டு வடை எல்லாம் சாப்பிட்டு அவங்கள ரொம்ப நாங்கெல்லாம் இருக்கிறோம், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு தட்டி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. ஐயா வந்து மறுபடியும் அந்த கூடல் நிகழ்வுக்கும் விருப்பமா வந்திருக்கிறாங்க. கூடல் நிகழ்வுல கலந்து மதிய உணவு சாப்பிட்டுட்டு போயிருந்திருக்கிறாங்க. இப்போ இந்த செவி வந்து முத்துவேல் ஐயாவுடைய அனுபவம் தான். அவங்க எவ்வளவு விருப்பமா இந்த செயல் திட்டத்தை உள்வாங்கிட்டு நிகழ்வுக்கு வந்திருந்து இந்த கடையில உணவு சாப்பிட்டுட்டு போயிருக்கிற போனது, அந்த உணவு சாப்பிடும் நிகழ்வுல அவங்களுக்கு கிடைத்த அனுபவம், அவங்க அந்த கடையை பார்த்த அணுகுமுறை, இது எல்லாத்தையும் தான் நம்மளோட பகிர்ந்துக்க போறாங்க. ஐயா வணக்கங்க,
வணக்கம்ங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க.
அதாங்கய்யா, நீங்க வந்து நம்ம செம்மை சீர் உணவு கூடல் நிகழ்வு திண்டுக்கல்ல நடந்த நிகழ்வுக்கு போயிருந்திருக்கிறீங்க.
ஆமாங்க.
அந்த நிகழ்வுல உங்களுடைய அனுபவங்களை இந்த செவி வழியா செம்மை உறவுகளுக்கு பகிர்ந்துக்க போறீங்க.
சரிங்க.
ஆமாங்கய்யா, நீங்க முதல் முறை அந்த கடைக்கு போனது எப்போ? எதை அந்த உரை கேட்டுட்டு போனதா என்கிட்ட தனியா பேசும்போது சொல்லியிருந்தீங்க. அதை நீங்க மற்றவங்களுக்கும் புரிஞ்சுக்கிறது மாதிரி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆமாங்க.
இந்த சீருணவு கூடல் வந்து சிதம்பரத்துல மற்ற பகுதிகளில் நடந்து நடந்துகிட்டு இருக்கதா நான் யூடியூப்ல கேட்டேங்க. நம்ம நம்ம பகுதியிலேயே சரி ஐயா ஒரு கடையில வந்து இந்த மாதிரி ஒரு இதை பார்த்திருக்காரு, அது நல்லா தரமான உணவா இருக்குது அப்படின்னு சொன்னோடனே நம்மளும் போய் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்துச்சுங்க.
சரிங்கய்யா.
ஆஹ் எனக்கு திண்டுக்கல் ஒரு பள்ளி வேலையா போனப்ப திரும்பி வரும்போது அந்த சாலை எனக்கு ரொம்ப மிகவும் பிடித்தமான சாலை. அந்த சாலை பயணம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா மரங்கள் அடர்ந்த பகுதி, அது ஒரு போக்குவரத்து கு- குறைவான பகுதிங்க.
ஓ, சரிங்க சரிங்க.
அந்த கடையை கண்டுபிடிச்சு போய் நான் வந்து அஹ், வ- வடை அஹ், மெது வடை சா- உளுந்த வடை சாப்பிட்டேங்க.
ஓ, சரிங்க.
ஐயா சொன்ன மாதிரியே ரொம்ப நல்ல ஒரு தரமான ஒரு அது வடையா இருந்துச்சு. அது சுவையான வடையாவும் இருந்துச்சு.
சரி சரி.
ஒரு பத்து வடை வாங்கிட்டு வந்து வீட்டுல எல்லாத்துக்கும் நம்ம வே- வே- மனைவி மத்த எல்லா எங்க டீச்சர் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்தேன். எல்லாருமே ரொம்ப நல்லா இருந்துன்னு சொன்னாங்க.
ஓ, சரிங்க.
அதனால தொடர்ந்து வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல அஹ், தரமான உணவு தயாரிக்கிற மனிதர்களை வந்து நம்ம ஒரு ஊக்கப்படுத்தும் போது அவங்க எல்லாம் ஒரு நல்ல முறையில செயல்பட்டு ஒரு நல்ல உணவுகள் வந்து கொடுத்து, ஒரு நல்ல உணவுகள்னா எப்படி இருக்கும்னே நம்ம இப்ப மறந்து போயிட்டோம்.
கண்டிப்பா.
ஆஹ் அத அத வந்து நம்ம இப்ப அறிமுகப்படுத்த வேண்டிய க கட்ட அஹ் காலகட்டத்தில் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா.
அதனால ஆசான் இந்த மாதிரி ஒரு நிகழ் நிகழ்வெல்லாம் செய்யறது எங்களுக்கு அது எங்க பகுதியில் செய்யறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுல கலந்துகிட்டது ரொம்ப மகிழ்ச்சிங்க.
சரிங்கய்யா சரிங்கய்யா. நீங்க அந்த முதல் முறை கடைக்கு போய் உடை வடை வாங்கி சாப்பிட்டேன்னு சொன்னீங்க இல்லைங்களா? அன்னைக்கு நீங்க உங்களை யாருன்னு அவங்க கிட்ட அறிமுகப்படுத்திட்டீங்களா? அவங்க கிட்ட பேசுனீங்களா?
அறிமுகப்படுத்திட்டுங்க.
ஓ,
இந்த மாதிரி நான் பள்ளி வச்சிருக்கிறேன். அவங்க, அஹ் ஆசானுடைய கொள்கையில எங்களுக்கு உடன்பாடு இருக்கு. அவருடைய அவருடைய இது வந்து நல்ல ஒரு விஷயம். நீங்க வந்து அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நல்ல உங்களோட கடையை வந்து நல்ல ஒரு மீட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்தேன்.
சரிங்க சரிங்கய்யா. ஐயா, நீங்க வந்து உங்களோட இத்தனை வருட அனுபவத்துல பல ஊர்களுக்கு பயணம் பண்ணிருப்பீங்க. உங்களுடைய பயணத்தினூடா பல தேநீர் கடைகள், உணவகங்கள், அதுல எல்லாம் வெளி உணவுகள் சாப்பிட்டிருப்பீங்க.
ஆமாங்க.
உங்களோட பார்வையில இந்த தேநீர் கடையோ அல்லது இவங்களுடைய உணவுப் பொருட்களோ எப்படி இருந்தது அப்படிங்கறத கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அந்த அஹ், வடையினுடைய சுவை வந்து நான் எங்கேயுமே வந்து பார்க்காத ஒரு சுவைன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ,
அஹ், அது வந்து ஒரே அ ஐ- ஐயா சொன்ன மாதிரி ஒரே எண்ணெயில போடுறதுனா மட்டுமே ஒரு வந்துடாதுங்க. அதுல சில நிறைய பக்குவங்கள் இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. எல்லாருமே ஒரே அஹ், சுத்தமான எண்ணெய் பயன்படுத்தினாலும் சில பக்குவங்கள் இருந்தா தான் அந்த மாதிரி வருமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சரி சரி, நிச்சயமா. கைப்பக்குவம்னு ஒண்ணு இருக்கு, செய்யறவங்களுடைய மனநிலைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
ஆ, ஆமா, அது ரெண்டுமே இருக்குங்க.
சேர்ந்துதானே உணவுக்கு ஒரு சுவையையும் தரத்தையும் தரக்கூடியது.
ஆமாங்க, அது சரிதாங்க. அஹ், பள்ளி அஹ், பள்ளி பக்கத்துல வந்து அரசு மேல்நிலை பள்ளி இருக்குதுங்க.
சரி சரிங்க.
அந்த பள்ளி மாணவர்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தரமான உணவு கிடைக்கிறது வந்து ஒரு மி- பெரிய ஒரு அஹ், நல்ல விஷயம்னு வச்சுங்களேன். ஒரு எதிர்கால சந்ததிகளுக்கு ஒரு நல்ல உணவுகள் அறிமுகப்படுத்துறது இதெல்லாம் ஒரு நல்ல செயலா நினைக்கிறேன். என்னுடைய பள்ளிக்கு பக்கத்துல இந்த மாதிரி ஒரு கடை இருந்தா என் எனக்கும் ஒரு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நல்லதுங்கய்யா, நல்லதுங்கய்யா.
ம்.
ஏற்கனவே அவங்களுடைய நேர்காணல்ல அவங்க சொல்லியிருந்தாங்கய்யா, இது வெறுமனே வடை மட்டும் இல்லாம முறுக்கு, மிக்சர் இந்த மாதிரியான குறுந்தீனிகளுமே அவங்க வந்து அவங்களுடைய கடையில முன்னாடி செஞ்சு விற்பனை பண்ணிட்டு தான் இருந்திருக்கிறாங்க.
ம்.
அதெல்லாமே குழந்தைங்களுக்கு ரொம்ப விருப்பமான நொறுக்கு தீனிகளா இருந்திருக்கு அப்படின்னு அந்த அம்மா பகிர்ந்துருக்காங்க.
சரி. சரிங்க.
அது எல்லாமே திரும்ப செய்யறதுக்கு அவங்களும் விருப்பமா இருக்கிறாங்க. நம்ம செம்மையில இருந்தும் அதற்கான ஒத்துழைப்புகளை முழுமையா செய்யறதா சொல்லியிருக்கோம் நம்ம. அதனால அந்த பகுதியில இருக்கிற குழந்தைகளுக்கு மீண்டும் ஒரு நல்ல தரமான தீனிகள் பொருட்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு திரும்ப கிடைச்சிருக்குதுங்கய்யா.
நல்லது. ஆமாங்க, அது நல்லது.
சரி சரிங்க ஐயா, அந்த நிகழ்வுக்கு நீங்க சென்று வந்த அனுபவங்கள் பத்தி சொல்லுங்க.
அந்த நி- நிகழ்வுக்கு வந்து நான் போகும்போது ஒரு ப நம்ம semmai சார்பா ஒரு பத்து இருபது இருபத்தி இருபது பேர் பக்கமா இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் பேர் வந்தாங்கங்க.
ம் ம் சரிங்க.
எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு சந்தோஷமா ஒரு புது இடத்துக்கு வந்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு இல்லாம ஒரு நல்ல உணவு கூட நல்ல ஒரு உணவகம் வந்து ந- வளர்ச்சி அடைகிறதுக்கு அவர் நல்ல ஒரு மனநிலை, அவங்களுடைய மகிழ்ச்சியான மனநிலையோட ஒரு நல்ல ஒரு சந்தோஷமா அங்க இருந்தாங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஓ சரி சரிங்க. என்னென்ன மாதிரியான உணவுகள் அங்க அவங்க பரிமாறினாங்க? உங்களுக்கு உணவு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்தது?
சாம்பார், ரசம், தயிர், அப்புறம் வந்து கோ கோழி கோழிக்கு அஹ், கறி நான் சாப்பிடல. என்ன ஊ- கறின்னு நான் கேட்கலைங்க. அது சாப்பிடல, அதனால அது எனக்கு என்ன கறின்னு தெரியல.
சரிங்க சரிங்க.
அஹ், சாம்பார் வந்து நல்லா இருந்துச்சுங்க.
ஓ சரி.
ரசம் அஹ், ரொம்ப நேர்த்தியா நல்லா சுவையா இருந்துச்சுங்க. பொரியல் ஒண்ணு, கூட்டு ஒண்ணு வச்சிருந்தாங்க.
ஓ சரி.
அஹ், எல்லாமே வந்து ஒரு அஹ், அவங்க ஒரு உணவு வந்து ரொம்ப தரமா இருந்துச்சுங்க. அதுல ஒன்னும் மாற்று கருத்து இல்ல. சுவை தரம் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குதுங்க.
ம் ம்
அஹ், தரம் நல்லா இருந்துச்சுங்க. சுவை ஒரு சி ஒரு மீடியமா இருந்தாலும் தரம் நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப வயிற்றுக்கும் நல்லா சாப்பிட்ட முன்னாடி எனக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாம நல்லா இருந்துச்சு.
சரிங்கய்யா சரிங்கய்யா.
நீங்க சொன்னதுல வந்து கூடுதல் தகவல் என்னன்னா, நாட்டுக்கோழியில சாப்ஸ் பண்ணியிருந்திருக்காங்கய்யா அன்னைக்கு. நீங்க அது அசைவம் எடுத்துக்காததுனால தெரியலன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க, தெரியும்.
நாட்டுக்கோழியில சாப்ஸ் பண்ணியிருந்திருக்காங்க. அது தேவையானவங்க ஒரு விருப்பப்படுறவங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்துருக்காங்க.
ஆமாங்க.
எப்படி இருந்ததுங்கய்யா
எப்படிங்க?
பாயாசம்? பாயாசம்
ஆஹ் பாயாசம் வந்து நல்லா இருந்துச்சுங்க. பாயாசம் நான் அதை பாயாசம் மறந்துட்டேன். பாயாசம் நல்லா இருந்தது. அதனுடைய ரொம்ப இனிப்பு சே மீடியம் ஒரு சீ- சீரான ஒரு சுவையோட நல்லா இருந்தது.
சரிங்க சரிங்கய்யா.
சீர் உணவு கூடல் நிகழ்வு அன்னைக்கு சாம்பார், ரசம், ரெண்டு கூட்டு, அப்பளம், பாயாசம், காரக்குழம்பு, தயிர் இப்படி ஒரு முழு சாப்பாடை, நல்ல தரமான சாப்பாடை வழங்கியிருக்காங்க. அதுவும் ரொம்ப குறைவான விலையில, வெறும் எழுபது ரூபாய்க்கு தான் இந்த முழு சாப்பாடும் அவங்க வழங்கியிருக்காங்க. இதை வந்து அந்த நிகழ்வுக்கு உணவு சாப்பிட போன நம்ம semmai மக்கள் நிறைய பேர் ரொம்ப வியப்பா பதிவு பண்ணாங்க. ரொம்ப குறைவான விலையில, வெறும் எழுபது ரூபாய் விலையில இவ்வளவு தரமான உணவு, இவ்வளவு நிறைவான உணவு கொடுத்திருக்கிறாங்க. ஏற்கனவே அவங்களுடைய முதல் செவ்வியில அவங்க என்ன குறிப்பிட்டிருந்தாங்கன்னா, பெருந்தொற்று காலத்துக்கு முன்பு அவங்க உணவகம் நடத்தினப்ப கூட மதிய உணவை வந்து அவங்க அறுபது ரூபாய் விலையில தான் கொடுத்திருந்திருக்கதா குறிப்பிட்டிருந்தாங்க. இதையும் இந்த செவி வழியா பதிவு செய்யணும்னு விரும்பினேன்.
அந்த கடையுடைய தோற்றம், அதோடைய கடை நடத்துறவங்களுடைய வரவேற்பு, எதிர்கொள்ளல், இதெல்லாம் பத்தி உங்களோட அனுபவங்கள் ஏதாவது இருக்குங்களா? உங்களுடைய புரிதல்கள் ஏதாவது இருக்குங்களா?
ஆ இருக்குங்க. அவங்க மரி அவங்க பேர் மரியான்னு சொன்னீங்களா? அந்த பேரு மறந்துட்டேன்.
உங்க
மரியான்னு சொன்னீங்களா?
ஆமா.
ஆ அவங்க வந்து ரொம்ப ஒரு யதார்த்தமான மனநிலை, ஒரு நல்ல ஒரு இயல்பான ஒரு அஹ், பேச்சு. அவங்கள்ட்ட வந்து எந்த ஒரு அஹ், ஒரு நடிப்போ ஒரு இது இல்லாம ஒரு இயல்பான ஒரு பெண்ணா எனக்கு தெரிஞ்சாங்கங்க.
ஓ சரிங்க
அஹ் த- தன்னுடைய குடும்ப நிலை, தன்னுடைய இத வந்து இ- ஒரு இயல்பான நிலையில ஒரு வெளிப்படையா பேசினாங்க. அவங்களுடைய ப- வார்த்தைகள் வந்து ரொம்ப வெளிப்படையா இருந்தது.
சரிங்கய்யா சரிங்கய்யா. ஆசானை நீங்க அந்த நிகழ்வுல சந்திச்சிருப்பீங்க. இந்த செயல் திட்டம் நீங்க ஆசானோட ஏதாவது கலந்துக்கிட்டீங்களா?
ஆமாங்க. ஆசான்கிட்ட நான் ஒண்ணும் பேசலைங்க. அஹ் நான் வேற சும்மா வேற ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தேங்க. செயல் திட்டத்தை பத்தி நான் பெருசா என்னன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேங்க. நான் வந்து அதிகமா அவர் கூட அஹ், பே- எந்த ஒரு இதுவும் கேட்கலைங்க. என்னென்ன திட்டம்னு கேட்கலைங்க அவர்கிட்ட.
சரிங்கய்யா சரிங்கய்யா. இப்போ நான் இந்த அறிமுகத்துல கூட நான் சொல்லியிருந்தேங்க, இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் நம்ம அந்த உணவகத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கோம் அப்படின்னு. இது தொடர்பா உங்களுக்கு இப்படியான செயல் திட்ட வேலைகள் நடந்திருக்கு அப்படிங்கிற தகவல் தெரியுங்களா?
அ இது வந்து இது முதல்ல தெரியும் இந்த மாதிரி செய்ய போறோம் அப்படின்னு சொன்னாங்க. மறுபடியும் செஞ்சுட்டாங்களாங்கிற விஷயத்த நான் கு- மறுபடியும் நான் கேட்கலைங்க. அதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் வேலைகள் இருந்தனால அந்த அது தொடர்பான நீங்க சொன்ன பின்னாடி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரி அவங்க மேஜை நாற்காலிகள் வாங்கி கொடுத்தது, பா- பாத்திரங்கள் வாங்கி கொடுத்ததெல்லாம் வந்து ம், நீங்க சொன்ன பின்னாடி தான் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேங்க.
சரி
அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியல. செ- செயல்பட்டு செ- செய்ய போறதா சொன்னாங்க. ஆனா செஞ்சு செஞ்சாச்சான்னு எனக்கு தெரியலைங்க.
சரிங்க. அதான் நிகழ்வுல வந்து இது எல்லாத்தையும் செய்யறதுக்கான திட்டங்கள் இருந்தது, விருப்பங்கள் இருந்ததுன்னு பேசினதா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் எல்லாமே வந்து நம்ம முழு நிலவு அன்னைக்கு எல்லா பொருட்களும் நம்ம அன்னைக்கு நிகழ்வுல பேசுனது மாதிரி எல்லா பொருட்களையும் வாங்கி எடுத்துட்டு போய் அவங்க கடையில சேர்த்துட்டாங்க அப்படிங்கறது இன்னைக்கு காலையில நெடியோன்னு நான் உறுதிப்படுத்தினாங்க.
ஆமா. ம்.
அடுத்தது என்னன்னா, கூடுதலா அவங்க அவங்களுடைய கடையில வந்து காலை உணவு சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி.
ஆஹ் மதிய உணவு இன்னும் வெகு விரைவில் அதற்கான இதுல இருக்காங்க.
ம்.
அதுக்கான தேவையான மளிகை பொருட்கள் பட்டியெல்லாம் நம்ம கிட்ட கொடுத்திருக்காங்க. நம்ம அதையும் அவங்களுக்கு வாங்கி கொடுக்கறதா இருக்கிறோம்.
சரி.
அதற்கு பிறகு அவங்க தொடர்ந்து மதிய உணவும் செய்யறதா விருப்பமா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
ம். ஆ சரி.
ஆஹ் நம்மளோட இந்த அரவணைப்பின் ஒரு உந்துதல்ல ஒரு தூண்டுகோலா வச்சுட்டு அவங்க ரொம்ப விருப்பமா மகிழ்ச்சியா தங்களுடைய உணவகத்தை முன்னெடுத்து செயல்படுறதுல விருப்பமா இருக்காங்க.
ம். சரி.
அதுலயுமே வந்து தரத்துல எந்த வகையிலயும் தன்னை இது பண்ணிக்க கூடாது, மாத்திக்க கூடாது, முறைகேடு பண்ணிடக்கூடாதுங்கிறதுலயும் அவங்க வந்து ரொம்ப உறுதியா இருக்காங்க அப்படின்னும் நெடியோன் அண்ணா காலையில பகிர்ந்துகிட்டாங்க. நான் அதையும் வழி வழியா பதிவு பண்றேங்க.
ஆ சரி. சரிங்க. அது அதுதானே நம்முடைய நோக்கமே. அந்த தரத்துல வந்து நம்ம அஹ், எந்த ஒரு இது பண்ணாம, அதாவது அதை காம்ப்ரமைஸ் தமிழ்ல வர மாட்டேங்குது. அது எந்த சமரசம் இல்லாம வந்து தரமா கு- உணவு கொடுக்கறது தானே நம்மளுடைய நோக்கமே. சமையலுடைய.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா, இரவு உணவுக்குமே அவங்க அடுத்தது திட்டமிடுறாங்க. தோசை, பரோட்டா இந்த மாதிரியான உணவுகள் இரவு நேரத்துல ஆஹ் கொடுக்கறதுக்கு ஆஹ் அது கொஞ்சம் கொஞ்சமா உடனே எல்லாத்தையும் விரிவுபடுத்தாம, ஏன்னா அவங்க குடும்பம், அவங்க கணவன் மனைவி அவங்கதான் இருந்து பண்றாங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய ஆஹ் உணவகத்தை விரிவுபடுத்துறதுக்கு விருப்பமா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
ம். சரி. ம். சரி. சரிங்க, சரிங்க.
நீங்க வந்து நாங்க இருக்கிறோம் உங்களுக்கு, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு நீங்க போய் இருந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவு கொடுத்தது வந்து ரொம்பவே வியக்கக்கூடிய, ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செயல்முறைங்கய்யா.
ம்.
அது இதுதான் ஆசான் வந்து எல்லாரும் செய்யணும்னு எதிர்பார்க்கறாங்க.
<laughs>
நீங்க எதுவுமே நம்ம எதுவுமே செய்ய முடியலன்னா கூட நம்ம ஒரு சக மனிதரா இருந்து நான் இருக்கிறேன்னு சொல்லி அரவணைச்சுக்கிறது தான் வந்து இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப முக்கியமா தேவை அப்படிங்கிறது.
சரி, சரி. ம், ம். ம். சரிங்க, சரி.
அதை நீங்க ரொம்ப அழகா செஞ்சு எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய முன்மாதிரியா இருந்திருக்கிறீங்க.
இல்ல, இல்ல.
ரொம்ப
அப்படி இல்ல. இல்ல என்னைய ரொம்ப அது அப்படி ஒண்ணு முன்மாதிரிலாம் சொல்ல முடியாதுங்க. நான் ஏதோ சில செ- செஞ்சிருக்கலாம் ஒழிய முன்மாதிரின்னு சொல்லி தெரியலீங்க.
சரிங்க. வேறு இந்த நிகழ்ச்சி தொடர்பா உங்களோட தனிப்பட்ட அனுபவங்கள் ஏதாவது பகிர்ந்துக்க விரும்புறீங்களா?
ம்.
வேறு வந்து தொடர்ச்சியா நம்ம ஆசான் வந்து இந்த மாதிரி நிறைய ஆஹ் இந்த சீர் உணவு திட்டம் திட்டத்தை வந்து நிறைய அறிமுகப்படுத்தினாருன்னா எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு ஆங்காங்க சில நல்ல ஒரு உணவகங்கள், நல்ல தெரிகிறங்கள் எல்லாமே உருவாகிறதுக்கு காரணமா இருக்கும்.
ம் சரிங்கய்யா.
அப்புறம் இந்த இந்த திட்டத்தினுடைய வெற்றி இந்த இந்த மாதா ரிலாக்ஸ் அந்த கடையினுடைய வளர்ச்சியை பொறுத்து தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்ன ஒவ்வொரு அந்த நம்ம செயல்படக்கூடிய ஒரு கடை வந்து எப்படி வளருதோ அது அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்தடுத்த திட்டங்களை நம்ம செயல்படுத்த முடியும்.
சரிங்க. ஆனா பொதுவா நம்ம செம்மையில வந்து இந்த வெற்றி அத பத்தி நம்ம பாக்குறது இல்ல.
ம்.
ஆசானுக்கு இதை செய்யணும்னு தோணுச்சுன்னா செஞ்சிருவாங்க. இந்த கடைக்கு செஞ்சுட்டாங்க.
ஆ கரெக்ட்.
இது அடுத்த நடக்கும்.
ம் ம்.
நம்ம அடுத்த இடத்த இந்நேரம் அடுத்த கடையை ஆசான் கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது நம்ம செய்யற இடத்துல இருக்கிறோம், செயல்பட்டுட்டு போயிட்டே இருக்கலாம்.
சரி சரி சரி. ம் ம் ம்.
வெற்றி தோல்வி பத்தி
கவலை இல்லை, கவலை இல்லை. கரெக்ட்.
நீங்க வெளி உணவுகள் சாப்பிட்டு நான்கு வருடங்களுக்கு மேல ஆச்சு, வெளியில எந்த நிகழ்வுகளுக்கும் போறதில்ல அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க.
ஆமா ஆமாங்க.
அது தொடர்பான கருத்துக்கள் நீங்க சொல்லுங்க. நீங்க அவ்வளவு இது பண்ணிட்டு வெளி உணவுகள் வேண்டாம்னு தவிர்த்து இருக்கிறீங்க. இப்போ இந்த உணவகத்துக்கு நீங்க போய் சாப்பிட்டு இருக்கிறீங்க.
ம் ம்
உங்களோட இப்படி ஒரு எண்ணம் வச்சிருந்தீங்கல்ல, வேண்டாம் வெளி உணவு தரமானதா இல்ல அப்படின்னு, எண்ணத்துல இருந்து இந்த கடையை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றதையும்.
ம் ம். ஆ சொல்றேங்க. அஹ் வெளி உணவுகள் வந்து பொதுவா இந்த திருமண விழாக்கள், மற்ற எல்லா விழாக்களையும் வந்து அஹ், பரிமாறப்படும் உணவுகள் வந்து மிக மிக அஹ், சுவைக்காக மட்டுமே அஹ், பரிமாறப்படுதுங்க. அதனுடைய தரம், அதனுடைய வயிற்று வயிற்றினுடைய ஏற்புத்தன்மை அதெல்லாம் வந்து பாக்குறது இல்லைங்க.
ம் ம்
அஹ் அவங்களுக்கு வந்து அஹ், சுவையான உணவு கொடுத்தா போதும்னு வேதிப்பொருட்களை அதிகமா சேர்க்கறதுனால அதை சாப்பிட்டோன்னே ஒரு சு- ஒரு சோர்வு ஏற்படுதுங்க.
ம் ம்.
ஆஹ் அஹ் உணவை சாப்பிட்டோன்னே ஒரு ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுறதுக்கு பதிலா சோர்வு ஏற்படக்கூடிய உணவுகள் வந்து நம்ம சாப்பிட்டு நம்ம வயிற்றை கெடுக்கு வயிற்றை கெடுத்துக்கிட்டோம்னா அப்புறம் தொடர்ச்சியா நம்ம நோய்வாய்ப்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குது.
ஆமா ஆமா கண்டிப்பா.
அஹ் அதனால இந்த மாதிரி ஒரு நல்ல உணவுகள் அஹ் உண்ண உணவகங்களை ஊக்குவிச்சோம்னா நல்ல உணவுகள் அஹ் மனிதர்களுக்கு கிடைக்கும். உண்மையிலே எது நல்ல உணவுன்னு அஹ் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இது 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 ஒரு வாய்ப்பா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சரிங்கய்யா சரிங்க.
ஆசான் ஆசானை பத்தி நான் ஒரு ரெண்டு வார்த்தைகள் பேசலாங்களா?
சொல்லுங்கய்யா சொல்லுங்கய்யா.
ம். அவருடைய இந்த சிந்தனை வாழ்வு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் ரொம்ப கேட்டிருக்கேனுங்க. ஒரு ப- பத்து தடவை இருபது தடவைலாம் இருக்கும். அந்த சிந்தனை வாழ்வு எனக்கு மிகப்பெரிய ஒரு பிடிச்ச ஒரு இதுங்க அந்த பதிவு.
சரிங்கய்யா.
ஆஹ் அப்புறம் ஒப்படைப்பு நலம், அது வந்து எனக்கு ரொம்ப அஹ், அதுக்கு அடுத்தபடியா அது அது நான் கேட்டிருக்கேங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க.
சரிங்க, சரிங்க.
ஆசானுடைய ம், நிறைய பதிவுகள் வந்து எனக்கு ஒரு ஒரு நான் சி- நான் வந்து அஹ், சி- என்னோட சிந்தனையை மேம்படுத்திக்கிறதுக்கு, இல்லைன்னா நான் ஒரு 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 நல்ல ஒரு நிலைய வளர்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா இருக்குதுங்க. அதனால அவருக்கு ரொம்ப நன்றிகள்.
நல்லதுங்கய்யா, நல்லது. செம்மை சீர் உணவு அஹ், கூடல் நிகழ்வுக்கு அஹ், முத்துவேல் ஐயா போயிட்டு வந்து அவங்களுடைய அனுபவங்களை இவ்வளவு நேரம் நம்மளோட பகிர்ந்துக்கிட்டாங்க. ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி. நன்றிங்கய்யா.
நன்றி, நன்றி, நன்றி.